தமிழ் தேசிய பேரொளி எங்கள் ஐயா ஆனைமுத்து அவர்களினுடைய நினைவும், அதேபோல பொது உடைமை போராளி ஐயா கலியபெருமாள் அவர்களினுடைய புகழ்வணக்க நூற்றாண்டு பொதுக்கூட்டத்தில் மிக சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற Naam Tamilar கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் புரட்சி வாழ்த்துக்கள். உண்மையில் இது போன்ற ஒரு நிகழ்வை இந்த மண்ணில் நிகழ்த்துவதற்கு Naam Tamilar கட்சியை தவிர்த்து வேறு எந்த கட்சியினாலும் முடியாது. ஏன் என்றால் இந்த மண்ணில் ஐயா கலியபெருமாள் அவர்கள் தாங்கிய தத்துவமோ, ஐயா ஆனைமுத்து அவர்கள் தாங்கிய தத்துவத்தையோ எந்த ஒரு கட்சியும் ஒரு சேர சேர்த்து தாங்கிக் கொண்டு இந்த அரசியல் தளத்தில் பயணிக்கவில்லை. Naam Tamilar கட்சி மட்டும்தான் சமூக நீதி தளம் என்றால் அது Naam Tamilar கட்சி காட்டுகின்ற, Naam Tamilar கட்சி வகுத்து வைத்திருக்கின்ற தேர்தல் அரசியலில் நூத்தி பதினேழு இடம் ஆண்களுக்கும் நூத்தி பதினேழு இடம் பெண்களுக்கும் என்று சமூக நீதி. அதே போல ஒரு தொகுதியில் இதுவரை வாய்ப்பே கொடுக்கப்படாத ஒரு சமூகத்திற்கு இருக்கிறது என்றால் அந்த சமூகத்திற்கு தேடி சென்று தேர்தலில் போட்டியிடுகின்ற வாய்ப்பு. அதே போல கட்சியினுடைய கட்டமைப்பு, ஒரு தொகுதியினுடைய கட்டமைப்பு என்றால் அந்த கட்டமைப்புக்குள் அனைத்து சமூகமும் இருக்க வேண்டும் என்ற சமூக நீதி பார்வை இப்படி எல்லா தளத்திலும் ஐயா ஆனைமுத்து அவர்களினுடைய அந்த சமூக நீதியாக இருக்கட்டும், ஐயா கலியபெருமாள் அவர்களினுடைய விடுதலை உணர்வாக இருக்கட்டும், ஒரு சேர கொண்டு பயணிப்பது Naam Tamilar கட்சி மட்டும்தான். அதனால் இந்த போன்ற ஒரு நிகழ்வை, நூற்றாண்டு பெருநிகழ்வை நடத்துவதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு. குறிப்பாக இன்றைய அரசியல் சூழலில் தமிழினம் மிக முக்கியமான காலகட்டத்தில் நிற்கின்றது. இப்பொழுது மக்கள் மத்தியில் எழுந்து வந்து கொண்டிருக்கின்ற அரசியல் தமிழ் தேசிய பெரும் அரசியல் அரசியல் பெருஞ்சொல்லாக மாறி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கின்றோம். இந்த தேர்தலில் நமக்கு மிகப்பெரிய உழைப்பு காத்திருக்கின்றது. அந்த உழைப்பின் பயனாக நமது போராளிகள் இந்த மண்ணிலே எப்பற்ற கனவுகளை கண்டு, வியத்தகு கனவுகளை கண்டு அதை செயல்படுத்த துடித்து இறந்து போன நமது போராளிகளினுடைய கனவை நனவாக்கும் ஒரு தேர்தல் களமாக இந்த காலத்தை நாம பார்க்கிறோம். ஒரே ஒரு செய்தி, ஐயா கலியபெருமாள் அவர்கள் குறித்தோ ஐயா ஆனைமுத்து அவர்கள் குறித்தோ நிறைய பதிவு பண்ணிட்டு இருப்பாங்க, பண்ணவும் போறாங்க. ஆனால் சமகாலத்துல சமூகத்துல மிகப்பெரிய அநீதி நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தமிழ் சமுதாயத்தில் தமிழர் மண்ணில் தமிழுக்கான இடத்தை கேட்டு நாம போராடிக்கிட்டு இருக்கோம். நீங்க தமிழர் அரசியல் என்கின்ற நிலையில் இருக்கீங்க, தமிழுக்கே இங்க இடமில்லை என்கின்ற சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கின்றதை நான் இங்க பதிவு பண்ணணும் விரும்புறேன். வர இருக்கின்ற ஏழாம் தேதி திருச்செந்தூர் குடமுக்கு குடமுழுக்கு நிகழ்வு நடக்க இருக்கு. அதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில ஒரு பெரிய பொதுக்கூட்டம் போட்டு குடமுழுக்கு நம்ம நடத்தணும் அப்படின்னு போராடணும். குடமுழுக்குள்ள கோரிக்கை வைத்திருக்கிறோம். கோரிக்கைக்கு அரசு தரப்பும் செவிசாச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு நிலையில தான் கடந்த இரண்டாம் தேதி நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. நான் இதையே வெளிப்படையா சொல்றேன் அப்படிங்கிறதுனால, இங்கே பேசுகிறவர்களுக்கு இரண்டு முகங்கள் இருக்கிறது. இங்கே ஒளிபரப்பு செய்கிறவர்களுக்கு, இங்க என்ன இங்க பேசுறவங்களுக்கு இல்ல, நீங்க தப்பா நினைக்க கூடாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசமைப்புல பேசுறவங்களுக்கு, ஆட்சி அதிகாரத்துல பேசுறவங்களுக்கு இரண்டு முகங்கள் இருக்கு அப்படிங்கறத நான் சொல்ல வர்றேன். நீதிபதி அவர்கள் அந்த விசாரணையை தொடங்குறாரு. தொடங்கும் பொழுது தமிழ் வழியில குடமுழுக்கு நடத்தணும்னு நீங்க எல்லாம் கோரிக்கை வைக்கிறீங்க, நீங்க எல்லாம் சண்டை போடுற குரூப்பாச்சே. ஒரு நீதிபதியின் வாயில் இருந்து வந்த வார்த்தையை நான் அப்படியே பதிவு செய்கிறேன். நீங்க எல்லாம் சண்டை போடுற குரூப்பாச்சே பதிவு பண்றாரு. நமது தரப்புல வந்து நீதிபதி, அதாவது இந்த வாதாடின வழக்கறிஞர் வைக்கிறாரு, இல்லைங்கய்யா நாங்க ஏற்கனவே பெற்ற உரிமையை, தஞ்சை பெருவுடையார் கோயிலில் பெற்ற உரிமையை, கரூர் பதீஸ்வரி சிவன் கோயில்ல பெற்ற உரிமையை திருச்செந்தூர் முருகன் கோயிலையும் நிலைநாட்டுங்கன்னு வந்து கேட்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சட்டம் இருக்கா? அடுத்த கேள்வி, தமிழில் தான் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று சட்டம் இருக்கா அப்படின்னு. சட்டம் இல்ல, அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்காக கடந்த ஐந்தாண்டுகளாக நாங்கள் போராடி இருக்கிறோம் என்று நமது வழக்கறிஞர். உடனே நீதிபதி, ஏன் நீங்க முருகனுக்கு வந்து தமிழ்ல தான் குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்றீங்க, ஒருவேளை தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணுங்கிறது புடிச்சு போய் இந்த பிராமணர்கள் வந்து தமிழ்ல குடமுழுக்கு நடத்தாம விட்டுட்டா முருகனை தண்டிக்க மாட்டாரா? நீங்க எதுக்கு வந்து போராடுறீங்க? இதெல்லாம் நீதிபதியினுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தைகள். நான் உண்மையிலேயே வெக்கி தலைகுனிந்த தருணம் என்றால் தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு நீதிமன்றத்துல, ஒரு உயர் நீதிமன்றத்துல இப்படியெல்லாம் ஒரு வழக்க ஒரு வழக்க ஒரு மண் சார்ந்த, மக்கள் சார்ந்த, உரிமை சார்ந்த, மொழி சார்ந்த வழக்கை நீதிபதி அணுகுவதற்கே ஒரு நெஞ்சுரம் வேண்டும். இது மாதிரி அணுகுவதற்கு அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, இது அரசனுடைய கையில இருக்கு. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் வந்து அரசு, அதை நிர்வகிக்கிறது வந்து அரசு. இந்த அரசு வேண்டுமென்றே தமிழ் வழியில் குடமுழுக்கை கோருகின்ற இந்த கோரிக்கையாளர்களையும் நீதிமன்றத்தையும் மோத விட்டு வேடிக்கை பார்க்கிறது. நீங்கள் அரசிடம் கொண்டு முறையிடுங்கள் என்று சொல்றாரு. அப்ப சொன்னோம், நாங்க ரெண்டாயிரத்தி இருபதிலேயே பெற்ற தீர்ப்புங்க. கிருபாகரன் புகழேந்தி தலைமையிலானவர்கள் தீர்ப்பை கொடுத்து விட்டார்கள், அதை அமுல்படுத்த வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அதற்கான அரசாணையை வெளியிடவில்லை. நீங்கள் இந்த முறை வலியுறுத்தி இதை செய்து வைக்க வேண்டும் என்று நீதி அரசர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் சொன்னாரு, உண்மையிலேயே வேடிக்கையான செய்தி. இதுல பதிவு படுறதுக்கு எனக்கு ஒன்னும் வெக்கம் இல்லை, அது ஒன்னும் பிரச்சனை இல்லை, பிரச்சனையா வந்தாலும் சமாளிக்கிறதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன சொல்றாரு, நான் நீதிபதி, நான் தான் ஒன்பது வருடத்திற்கு முன்னதாக இந்த கோயில்ல சிறப்பு தரிசனம் இருக்கக்கூடாது என்று நான் தான் ஆணையிட்டேன். என்னுடைய ஆணை இன்று மதிக்கப்படுகிறதா? அமைச்சர் சேகர் பாபு போகிறார், திருச்செந்தூர் முருகன் கோயிலில் அந்த கருவறைக்கு எதிர்க்கால சேர் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாரையா தமிழக அரசு அவருடைய அமைச்சரே, நீங்க இதை போய் வெளியில வேணா சொல்லுங்கன்னு அந்த நீதிபதியும் சொல்றாரு. அப்போ ஒன்பது வருடத்திற்கு முன்னதாக நான் கொடுத்த தீர்ப்பு மதிக்கப்படாத பொழுது இப்பொழுது மட்டும் நான் கொடுக்கின்ற தீர்ப்பு எப்படி மதிக்கப்படும் நீங்க நினைக்கிறீங்க? நீதிபதி கேட்கிறாரு கேள்வியை. அதனால் நீங்கள் ஆணையிடம் சென்று முறையிடுங்கள் என்று சொல்றாரு. உண்மையிலேயே அந்த நீதிமன்றத்துக்குள்ள கண்ட காட்சிகள் இருக்கு தெரியுமா? உண்மையில நம்ம படத்துல பாத்தீங்கன்னா ஒரு நீதிபதி இருப்பாரு, இரண்டு வழக்கறிஞர் இருப்பாங்க, வாதாடுவாங்க. கணம் கோற்றார் அவர்களே அப்படின்னு தூய தமிழ்ல நீதிபதி பேசுவாரு, வழக்கறிஞர் பேசுவாரு, இப்படி உரையாடல் இருக்கான். அங்க போனீங்கன்னா நீங்க வெள்ளைக்காரன் வீட்டுல கூட அந்த இங்கிலீஷை பார்க்க முடியாது, ரெண்டு பேரும் இங்கிலீஷ் தான். சாமானியன் வழக்க தொடுத்துட்டு போய் நின்னோம்னா, நான் இப்ப ஆங்கிலம் தெரியும், போய் கவனிச்சுட்டு வந்துட்டேன். ஆனா ஒரு சாமானியன் அந்த வழக்கை தொடுத்து கொண்டு நம்ம வழக்குல இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்டு புரிந்து கொள்வதற்கு அவனுக்கு ஒரு மாமாங்க ஆகும். அதே போல நீங்க சினிமா படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நீதிபதி கோர்ட் காட்சி காமிக்கும் பொழுது மேல வந்து தமிழ்நாடு அரசு, நடுவால வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரத்தினுடைய முத்திரை, கீழே வந்து வாய்மையே வெல்லும். இன்னைக்கு ஏதாவது ஒரு நீதிமன்றத்துல தமிழ்ல ஒரு எழுத்து இருந்தால் நீங்க சொல்லுங்க. மேல ஆங்கிலம், நடுவால கோபுரம், கீழே வந்து ஹிந்தி தான் இருக்கு. அப்பதான் நான் நினைச்சிட்டேன், இந்த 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 நீதிமன்றத்தினுடைய விவாத அறையாக இருக்கின்ற கோர்ட்டுக்குள்ளேயே நம்ம தமிழ் வரல. ஆனா இந்த கோர்ட்டுல வந்து நாம வாதாடி நாம ஜெயிச்சு நாம தமிழை கொண்டு போய் எப்படி கோபுரம் ஏற்ற போறோங்கிற கவலை அந்த இடத்துலதான் வந்தது. இப்ப இங்க ஏன் நம்ம பதிவு பண்றோம்னா, இந்த அரசு நினைத்திருந்தால் அரசின் கீழ் இயங்குகின்ற நீதித்துறையின் கீழ் இயங்குகின்ற ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் தமிழ்ல குறைந்தபட்சம் ஒரு எழுத்தனாலும் வைக்கலாம் இல்லையா? எழுத்த வைக்கல. அப்படிதான் கடந்த ஐந்து வருடங்களாக நாம போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த குடமுழுக்கு இந்த குடமுழுக்கு ஒவ்வொரு கோயில்லையும் கும்பாபிஷேகம்னா நாம வந்து அங்க பார்ப்பனர் போய் எனக்கு கும்பாபிஷேகம் பண்ணுங்கன்னு சொல்றாங்களோ இல்லையோ, தமிழ்ல பண்ணுங்கன்னு நம்ம போய் நின்றோம். இந்த சூழ்நிலை தான் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இதை மாற்றி அமைக்கணும். இந்த பேச்சினுடைய தொடக்கத்துல நான் சொன்னேன், வர இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து எல்லாருக்கும் இன்னும் ஒரு தேர்தல். ஆனால் இந்த தேர்தல் இந்த தமிழனும் வெல்ல போகிறதா வீழ போகிறதா என்பதற்கான தேர்தல். அதனால் இன்றிலிருந்து நாம் ஒரு இந்த போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற இந்த நாளிலிருந்து ஒரு உறுதிமொழியை ஏற்படுத்திக் கொண்டு ஏற்றுக்கொண்டு நாம் பயணப்பட வேண்டும் என்பதை பதிவு செய்து தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் மணி செந்தில் அவர்கள். நம்முடைய தாத்தா கலியபெருமாள் அவர்கள் மக்களோடு மரணத்தை வென்றேன் என்ற தன்னுடைய